Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தை பதினெட்டு. உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆம், உலகம் உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து ஆணித்தனமாக நம்மிடத்தில் இந்த இறை வார்த்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் எவ்வளவு அற்புதம் செய்தார், அதிசயம் செய்தார். நம்மை மீட்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் வந்தார். நமக்காக தான் சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார். பாதாளத்தில் போய் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். நமக்காக தான் சிலுவை மரணத்தை ஏற்றார். நம்ம செஞ்ச பாவங்கள். அப்போ அவரையே இந்த உலகம் வெறுத்துருச்சு. அப்போ நம்மளாம் மனிதர்கள். இன்னைக்கு பல பேர் கவலைப்படுறாங்க. என் கணவர் என்னை வெறுத்துட்டாரு, என் மனைவி என்னை வெறுத்துட்டா, என் பிள்ளைங்க என்னை வெறுத்துட்டு, என் குடும்பங்கள் என்னை வெறுத்துருச்சு, என் உடன் இருப்பவர்கள் என்னை வெறுத்துட்டாங்க, நான் வேலை செய்கிற இடத்துல என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க, ஒரு ஆலயத்துக்கு போனால் அந்த இடத்துல என்னை வெறுக்கிறாங்க, நான் என்ன செய்வேன், நான் ஒரு தனிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேனே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் இந்த உலகத்தில் இருக்கவங்க உங்களை வந்து அற்புதமாக பாதுகாத்திருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து கடவுளுக்குரிய பிள்ளைகள், அதனால தான் நம்மளை எல்லாருமே வெறுக்கிறாங்க. அதை நம்ம இந்த யோவான் நற்செய்தியில் அழகாக கொடுத்துருக்காங்க. உலகம் உங்களை வெறுக்கிறதுனா நீங்கள் நிச்சயமாக கவலையப்படாதங்க. நம்ம கடவுளுக்கு சொந்தமான பிள்ளைகள். இயேசுக்கே எவ்வளோ பாடுகள், அவர் என்ன நல்லது செய்யலை, என்ன பண்ணலை, அவரையே நம்ம காட்டி கொடுத்தோம், அவரையே சிலுவையில் அறைய நம்ம அனுமதித்தோம். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளோ துடி துடித்திருப்பார். அப்போ கூட நம்மளை அவர் சபிக்கலையே. இந்த பிள்ளைங்க தெரியாமல் செய்கிறாங்க, அவங்கள மன்னின்னு நமக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசி ஜபம் செய்தார். நம்மளும் நம்மளை வெறுக்கிறாங்களா, அவங்களுக்காக நம்ம இந்த நாளில் ஜபம் செய்வோம். அவர்கள் மனம் மாறணும், நம்ம ஜபம் செய்வோம். நம்ம கடவுளுக்கு உரிய பிள்ளைகள், மனிதருக்கு உகந்த பிள்ளைகள் அல்ல, இந்த உலகத்துக்கு உகந்த பிள்ளைகள் இல்லை என்பதை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்னோன்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக வளமான வாழ்க்கையாக அமையும். அதற்காக இந்த நாளில் செபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை இந்த இறை வார்த்தையின் மூலம் முழுமையாய் தெளிவாய் நாங்கள் தெரிந்து கொண்டோம்ப்பா. உலகம் எங்கள் வெறுக்கிறது என்று நாங்கள் ஒருபோதும் கவலைப்படாதபடிக்கு நீர் எங்கள் உள்ளத்தில் குடிபுகுந்து எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை உம்முடைய வழியில் நடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டுதலெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமேன்.